ஒருத்தரை குறித்து இழிவா பேசுறது அப்படிங்கிறது அது மிக இயல்பாக தானே இருக்கு இந்த சமூகம். அதற்கு காரணம் யாரு? அதுக்கு யார் காரணம் அப்படின்னா பிராமணியம் தான் காரணம், சாதியம் தான் காரணம். இந்த சாதியத்தை நோக்கி கேள்வி கேட்கறதுக்கு அவர் விரும்பினார்னா அதை நம்ம சந்தோஷமா வரவேற்போம். தென்னக மாநிலங்கள், இன்னும் சொல்ல போனால் இந்தி பேசாத மாநிலங்கள் தான் இந்தி பேசக்கூடிய மாநிலங்களுடைய பொருளாதாரம் சரிஞ்சிடாம வச்சுக்கணும். உத்தரப்பிரதேசமும் பீகாரும் என்ன தொழிற்சாலைகள் மிகுந்து போயிடுச்சா? பாலிவுட்டின் தலைநகரம் என்று சொல்லக்கூடிய மும்பையில் அங்கே இருக்கக்கூடிய எவ்வளோ ஆயிரம் கோடிகள் வந்து அதுல புரளுது அந்த தொகையில. ஆனா அங்க மராத்தி படத்துக்கு என்ன இடம் இருக்கு? மும்பையில இருக்கக்கூடிய திரையரங்குகள்ல மராத்தி படத்துக்கு என்ன இடம் இருக்கு? அந்த அளவுக்கு அழிஞ்சிருக்குது. பாஜகவுக்கு இணையா மிக சமீப காலத்தில் கடந்த 10 ஆண்டுகளுக்குள்ளாக எல்லா கட்சிகளுமே ஏற்கனவே இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷனையும் முஸ்லீம்களுக்கு குறைக்க ஆரம்பிச்சு. உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தது நாட்டிலுடைய பெரிய மாநிலமான மகாராஷ்டிரா, அங்க காங்கிரஸ் பட்டியல்ல ஒரு முஸ்லீம்க்கு இடம் கிடையாதுங்கிறது தெரியுமா? ஒரு பிரதமருக்கு அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு இது இழுக்கு. இந்த மாதிரி அவர் பேசும்போது ஊடகங்கள் நாம என்ன பண்ணணும்னா நமக்கு ஒரு தார்மீகம் இருக்கு, இது எவ்வளவு தவறான விஷயம் அப்படிங்கிறத நம்ம பேசணும். பல ஊடகங்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா இது வந்து எத்தகைய தாக்கத்தை உண்டாக்கும். இப்போ நேஷனல் மீடியாலாம் அப்படிதான், பிரதமர் இப்படி பேசுறாரு, இது எப்படி ஓட்டு வருமா வராதானே அப்படின்னு நார்மலைஸ் பண்றதுங்கிறது ஒரு கேடுகட்ட செயல். ஊடகங்கள் அதை செய்யக்கூடாது.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சமஸ் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார். இந்த தேர்தல் பிரச்சாரம் 4 கட்டம் முடிந்து 5ஆம் கட்டம் நோக்கி போயிட்டு இருக்குது. உத்தரப்பிரதேசத்துல பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்யும் போது உத்தரப்பிரதேச மக்களை அவதூறு செய்யும் அளவுக்கு தென் மாநில அரசியல் தலைவர்கள் பேசி வருகிறார்கள். இதனை காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக உள்ளிட்டவை வேடிக்கை பார்க்கின்றன அப்படின்னு பேசி, அந்த அளவுக்கு உத்தரப்பிரதேச மக்களுக்கு மேல தென் மாநிலத்துல வந்து ஒரு வன்மம் இருக்குதா? இந்த அடிப்படையில் அவர் இந்த விமர்சனத்தை வைத்திருக்கு.
இல்லை, இது ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா பொதுவாக வந்து எந்த சமூகத்திலையுமே ஒரு சின்ன குரூப் ஏதாவது ஒன்று விரோதமாவோ வினோதமாவோ பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கு பல காரணிகள் இருக்கும். வரலாற்று காரணிகள் இருக்கும், சமகால காரணிகள் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல பேசிட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரு ஊரை பற்றி இன்னொரு மாநிலத்தை பற்றி அப்படி இல்லை. அது இந்தியா போன்ற ஒரு சமூக அமைப்புல ஒருத்தரை குறித்து இழிவா பேசுறது அப்படிங்கிறது அது மிக இயல்பாக தானே இருக்கு இந்த சமூகத்தில். அதற்கு காரணம் யாரு? அதுக்கு யார் காரணம் அப்படின்னா பிராமணியம் தான் காரணம், சாதியம் தான் காரணம்.
அப்ப இந்த சாதியத்தை நோக்கி கேள்வி கேட்கறதுக்கு அவர் விரும்பினார்னா அதை நம்ம சந்தோஷமா வரவேற்கலாம். அந்த அந்த சாதிய உணர்வுலேருந்து தான் இது எல்லாமே தூக்கலா இருக்குது. சமீபத்துல சாம் பிட்ரோடா பேசினார். அவர் பொதுவாக ஒரு கருத்து சொன்னார், இந்த இந்தியாவினுடைய பன்மைத்துவம் எவ்வளோ வந்து விசாலமானதுன்னு அவர் பேசுறார். பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு பிராந்திய மக்களும் எப்படி இருக்காங்க, தெற்குல இருக்கவங்கள பார்த்தா ஆப்பிரிக்காவில் இருக்க மாரி இருக்காங்க, வடகிழக்கில் இருக்கிறவங்கள பார்த்தா சைனீஸ் மாரி இருக்கிறாங்க இப்படி அவர் சொல்றார். இதுல அமெரிக்கர்களையோ இல்லை பிரிட்டிஷாரையோ போல இருக்கு, ஐரோப்பியர்களை போல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆத்திரத்தை உண்டாக்கல. ஆப்பிரிக்கர்களை போல இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து பாஜக போட்டு ஒரு பெரிய உருட்டு உருட்டினாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஆப்பிரிக்கானா கீழே அப்படின்னு அர்த்தம். இது உன்னுடைய மனசுல. தெற்குல யாராவது அதை பத்தி நீங்களோ நானா கவலைப்படலாம். இதெல்லாம் வந்து எதுக்குன்னா அடிப்படையில உங்களுக்கு வந்து இந்த பாகுபாட்டிலேயே மனம் உழன்றுகிட்டே இருக்குது. இன்றைக்கு வந்து தென்னக மாநிலங்கள், இன்னும் சொல்ல போனால் ஹிந்தி பேசாத மாநிலங்கள் தான் இந்தி பேசக்கூடிய மாநிலங்களுடைய பொருளாதாரம் சரிஞ்சிடாம வச்சிருக்கு. உத்தரப்பிரதேசமும் பீகாரும் என்ன தொழிற்சாலைகள் மிகுந்து போயிடுச்சா? இந்த 10 ஆண்டு காலத்துல வந்து எத்தனை தொழிற்சாலைகளை அங்கே கொண்டு போயிருக்காங்க, எவ்வளவு முதலீடுகளை கொண்டு போக முடிஞ்சிருக்கு? இந்த தென்னக மாநிலங்கள், இந்தி பேசாத மாநிலங்கள், வளர்ந்த மாநிலங்களுடைய நிதியை தான் கொண்டு போயிருக்கீங்க நீங்க. அதுதானே ஒரு பெரிய பேசு பொருளானுச்சு. அப்ப இங்க இருக்கக்கூடிய வரி பகிர்வு வந்து தாறுமாறா அங்க போயிருக்கு. அதனால வந்து அங்க ஒரு சுமூகமான சூழல் இருக்குது. இன்னொரு பக்கம் அங்கிருந்து வரக்கூடியவர்கள் இங்க வந்து உளமாற உழைக்கிறாங்க, இங்க அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அதே போல நமக்கு இன்னைக்கு வந்து வெளியிலேருந்து வரக்கூடியவர்கள் இல்லை அப்படின்னா பல தொழிற்சாலைகள் இயங்க முடியாது. இன்னைக்கு நம்ம சென்னையில உட்காந்து பேசியிருக்கோம், இதுதான் ரியாலிட்டி. அப்புறம் எல்லாத்துக்கும் மேல இப்ப தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல நேற்று கூட என்னோட நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தோம். 50 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு இடத்துல சாப்பாடு கிடைக்குதுன்னா இந்த சீப் லேபர், அதாவது வெளியிலேருந்து வராங்க இல்லையா, அவர்களுடைய உழைப்பு சுரண்டலினால் தான். இன்னும் சொல்ல போனால் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துவேன். ஏனென்றால் அவ்வளவு குறைவான சம்பளம் கொடுத்துருக்கு. அதுவும் சேர்த்து தான் நீங்கள் 50 ரூபாய்க்கு சாப்பிட்றீங்க. நீங்கள் வந்து அந்த லேபர் வந்து உங்களால் நல்ல லேபர் அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் இந்த உணவினுடைய விலை 25% வரைக்கும் உயரும். உணவு உட்பட நான் சொல்றேன். எது எப்படி ஆயினும் அவர்களுக்கும் இது வந்து ஒரு வேலை வாய்ப்பை தருது, இங்கே இருக்கிறவங்களுக்கும் இது வந்து இவர்களுடைய தொழிலை வளர்த்தது. அப்ப இப்படி இருக்கும்போது இது போன்று வந்து ஒரு ஓட்டுக்காக, தேர்தல் வெற்றிக்காக, குறுகிய கால லாபங்களுக்காக சமூகத்துல பிளவை உண்டாக்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமான அம்சம். அப்புறம் இந்த சமூக பிளவு வந்து ஏதோ தமிழ்நாட்டிலேயோ அல்லது தென்னக மாநிலங்களே இருக்கு அப்படிங்கிறதுலாம் இல்லை. இப்போ நீங்க தென்னக மாநிலங்கள் ஒரு பேச்சுக்கு எடுத்துக்குவோம். கேரளாவில் தமிழர்களை என்ன சொல்றாங்க? பாண்டின்னு சொல்றாங்க. கேரளாவினுடைய நீங்க கதையாடல்கள் அது வந்து இலக்கியமா இருக்கட்டும் அல்லது திரைப்படங்களா இருக்கட்டும், தமிழர்கள் குறித்து மோசமான சித்திரம்லாம் இருக்கும். அது நம்ம சீரியஸா வந்து ஏன் அப்படி இருக்குன்னு கேட்கறது வேற. ஆனால் இதெல்லாம் ஒரு சமூகத்துல இருக்குமானா இருக்க தான் செய்யும். அதனால இது வந்து வடக்கு மேல தெற்குக்கு, தெற்கு மேல வடக்குக்கு அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் மிக சுமூகமா அவங்க இங்க வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கரோனா மாதிரியான ஒரு பீரியட்ல ஹிந்தி பேசக்கூடிய மாநிலம் மகாராஷ்டிரால வந்து நீங்க வந்து மராத்தியும் ஹிந்தியும் இணைஞ்சுதான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா மராத்தி அதனால அழிஞ்சிருக்கு. இன்றைக்கு வந்து மராத்தி தலைநகரம் தான் மும்பை. மராத்தியர்கள் தான் அதுல அவங்களோட ரத்தம் தான் பிரதானமா இருக்கு. ஆனால் பாலிவுட்டின் தலைநகரம் என்று சொல்லக்கூடிய மும்பையில் அங்கே இருக்கக்கூடிய எவ்வளோ ஆயிரம் கோடிகள் வந்து அதுல புரளுது அந்த தொகையில.
ஆனால் அங்கே மராத்தி படத்துக்கு என்ன இடம் இருக்குது? மும்பையில் இருக்கக்கூடிய திரையரங்குகளில் மராத்தி படத்துக்கு என்ன இடம் இருக்குது? அந்த அளவுக்கு அழிஞ்சிருக்குது. அப்படிப்பட்ட மகாராஷ்டிராவில் கரோனா வந்தப்ப உடனடியாக துரத்தப்படக்கூடிய சூழலுக்கு போனாங்க வடக்கிலிருந்து வந்த தொழிலாளர். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல அவர்கள் இங்கேருந்து செல்ல முடியாத இடத்துல வச்சு பராமரிச்சாங்க. நான் வந்து அந்த சமயத்தில் என்னுடைய சொந்த ஊரான மன்னார்குடியில் இருந்தேன். மன்னார்குடியில் ஒரு பெரிய மைதானம் இருக்கு, ஃபின்லே மேல்நிலை பள்ளி மைதானம். அது ஒரு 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 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு நல்லா விரிந்து பறந்தது. நீங்கள் அங்கெல்லாம் வந்து கூடாரம் அமைத்து, அதே போல் அரசு கல்லூரி வளாகத்தில் அறையெல்லாம் திறந்து விட்டு அங்கெல்லாம் வந்து தங்க வச்சு உள்ளூர் மக்கள் பாதுகாத்து அனுப்புனாங்க. இதெல்லாம் வந்து வெளியில இருந்து நடக்கல. அதனால மக்கள்கிட்ட நீங்க நல்ல செய்தியை கொண்டு போகணும், சுமூகமான செய்திகளை கொண்டு போகணும். இந்த மாதிரியான வெறுப்பு இருக்கு இல்லையா? இன்னைக்கு நீங்க 4 ஓட்டு வாங்குறதுக்காக இந்த மாதிரி பேசுறதுங்கிறது என்ன மாதிரியான உணர்வுகளை உண்டாகும்? நாம அங்க போகணும், அவங்க இங்கே வரணும், அதுதானே இந்தியா. அப்ப இது எல்லாமே மிக மோசமான நிலை. எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, இந்த மிச்சம் இருக்கக்கூடிய 10 நாள்ல இவரோட பதற்றத்துல இவர் இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாருங்கிறது உண்மையாவே ஒரு பிரதமரா நினைச்சு பதற்றமாகவும் பயமாகவும் இவ்வளோ தரம் இறக்கம் வந்து இந்திய வரலாற்றையே ஒரு பிரதமர் பண்ணினதே இல்லை. இவருமே 2014-19 காலகட்டத்தில் இவ்வளோ மோசமாக நடந்துக்கல. இன்னும் சொல்ல போனால் கடந்த 10 ஆண்டுகளில் தன்னுடைய பிம்பத்தை வந்து ஒரு குஜராத்திய தலைவர்ங்கிறதுல ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ஒரு இந்திய தலைவருங்கிறதுல ஆரம்பிச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஒரு விஸ்வகுருவாக போறேங்கிற இடத்துக்கெல்லாம் ஒரு சர்வதேச தலைவராக தன்னை முன்னிறுத்திக்கக்கூடிய இடத்துக்கு அவர் நகர்த்திக்கிட்டு போனார். ஆனால் இன்னைக்கு வந்து அவருடைய சுயம் வெளிப்பட்டுச்சு. அதாவது ஒரு தேர்தல் சர்க்கிள் இருக்கு இல்லையா, தோல்வி பயம் இருக்கு, அது வந்து அவரை வந்து ஒரு பெரிய பதற்றத்துக்கும் உச்சபட்ச விரக்திக்கும் தள்ளி இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் இதுன்னு நான் நினைக்கிறேன்.
மத்திய அரசின் பட்ஜெட்ல 15% வந்து முஸ்லிம்களுக்கு செலவு செய்வதற்காக முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் திட்டமிட்டிருந்தார் அப்படின்னு ஒரு பேச்சும் சொல்றாரு. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துக்கு அப்புறம் 10 ஆண்டு காலம் ஓடிடுச்சு. இப்படி ஒரு பட்ஜெட்ல அப்படி ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு செலவு செய்வதற்காக அப்படிலாம் பண்ண முடியுமா? இந்த மாதிரி பேச்சுகளும் இந்த தேர்தலில் பெரிய அளவுக்கு ஓடிட்டு இருக்கிறது.
முதலாவதாக என்ன இருக்குது என்ன இருக்கலாம்னு நம்ம பேசுவோம். என்ன கேட்டால் பட்ஜெட்ல வந்து எல்லா சமூகங்களுக்கும் அவங்களுக்கு இணையான மக்கள் தொகைக்கு இணையான அளவு செய்யப்படுவதுங்கிறது ஒரு அறம்னு நான் சொல்லுவேன். அப்படித்தானே இருக்க முடியும். நம்ம 3 பேர் இருக்கோம், ஒரு சாப்பாடு வருது, 3 தட்டு வரணும் இல்லையா? அதுதான் நியாயமா இருக்க முடியும்.
ஆமா,
இஸ்லாமியர்கள் வந்து 15% 15% சொல்றாங்கன்னா இஸ்லாமியர்களோட பாப்புலேஷன் எவ்வளவு? 15%. அவர்களுக்கு ஆனால் எங்கேயாவது அந்த ரெப்ரசன்டேஷன் இருக்குதா? கிடையவே கிடையாது. நாடாளுமன்றத்தை நீங்கள் எடுத்துங்க. நாடாளுமன்றத்தில் 543 இடங்கள் மக்களவையில் இருக்குன்னா இந்த 14-15% 76 இடங்கள்ல முஸ்லீம் எம்பிக்கள் இருக்கணும். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? 26 எம்பிக்கள் தான். அப்ப இந்த அளவுக்கு 26, 27 இந்த நம்பர்ஸ் அளவுக்கு இறங்கிடுச்சு. மொத்தமாகவே அவர்கள் வந்து எந்த காலகட்டத்திலும் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து எந்த ஒரு காலகட்டத்திலும் இந்த 15% அவங்களோட மக்கள் தொகைக்கு இணைய 10 இருக்கும்போதோ 15 இருக்கும்போதோ எந்த காலகட்டத்திலையும் இணையான பிரதிநிதித்துவம் அவங்களுக்கு நாடாளுமன்றத்தில் இருந்துச்சுன்னு கிடையவே கிடையாது. சுதந்திரம் அடைந்த காலகட்டத்திலேருந்து நீங்கள் அரசு துறையில் இப்போ உதாரணமாக இந்தியாவினுடைய பட்ஜெட் ஆக்சஸ் பண்ணக்கூடிய அல்லது இந்த நாட்டினுடைய அரசு எந்திரத்தை நிர்வகிக்கக்கூடிய யூபிஎஸ்சி வழியாக வரக்கூடிய அரசு பணியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், அங்கே போய் எடுத்துக்கோ 15% இஸ்லாமியர்கள் மக்கள் தொகை இருக்காங்கன்னா அங்கே அவங்களோட ரெப்ரசன்டேஷன் என்ன? வெறும் 3%. இந்த அளவுக்கு அண்டர் ரெப்ரசன்டேட்டட் ஒரு கம்யூனிட்டி அது. அதற்கு வந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கப்படுறதே வந்து குறைவு சார். அப்படியெல்லாம் நடக்கலை. இன்ஃபேக்ட் வந்து பலருக்கு என்ன தெரியாத விஷயம் அப்படின்னா, பாஜகவுக்கு இணையா மிக சமீப காலத்தில் கடந்த 10 ஆண்டுகளுக்குள்ளார எல்லா கட்சிகளுமே ஏற்கனவே இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷனையும் முஸ்லீம்களுக்கு குறைக்க ஆரம்பிச்சு. இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தது நாட்டிலுடைய பெரிய மாநிலமான மகாராஷ்டிரா, அங்க காங்கிரஸ் பட்டியலில் ஒரு முஸ்லீம்க்கு இடம் கிடையாதுங்கிறது தெரியுமா உங்களுக்கு? அந்த அளவுக்கு காங்கிரஸ்லேயே அண்டர் ரெப்ரசன்டேஷன். நீங்க போய் 330 எம்பிஸோட நம்பர் எடுத்து பாருங்க. அவங்க வந்து 330 மக்களவை தொகுதிகளுக்கு முன்னிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர் பெயருக்கு பட்டியல் எடுத்து பாருங்க. அவங்க 15 இடம் கொடுத்துருக்காங்களா, 15% கொடுத்துருக்காங்களான்னு தெரியும். அப்படியெல்லாம் இல்லை. அப்ப அந்த சமூகத்தை போல அண்டர் ரெப்ரசன்டேட்டட் கம்யூனிட்டியை திரும்ப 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 போய் இப்படி பேசுறது வந்து ஒரு அவதூறு. உள்ளபடியா நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்தா நீங்க என்ன பேசணும்? எது உண்மையாகவே இந்த பிரதமரை வந்து இப்படி பேச வைக்குது அப்படின்னா, ராகுல் காந்தி இடஒதுக்கீட்டுக்கான வரையறையை 80% மேல கொண்டு போகணும்னு சொல்றாரு. அப்படி கொண்டு போகணும்னு சொல்றதுதான் பாஜகவை பதட்டப்படுத்துது. ஏனென்றால் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாடு போல எல்லா மாநிலங்கள்லையும் வந்து இணையானது கிடையாது. பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு என்பது பல மாநிலங்களில் மிக குறைவு. ஏதோ இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இங்க 69% இடஒதுக்கீட்டுல 50% பிற்படுத்தப்பட்டோருக்கு கிடைச்சிட்டு இருக்கிறதுனால இங்க அந்த பாதிப்பு தெரியல. நீங்க பல மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா 40%, 60%, 50% பிற்படுத்தப்பட்டோர் இருக்கக்கூடிய இடத்துலலாம் 14%, 20%, 25%ங்கிற அளவுக்கு தான் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு இருக்கு. அப்ப அந்த இடஒதுக்கீட்டோடைய நம்பர்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த 50% வரையறைங்கிறத சட்டபூர்வமா அரசமைப்பு சட்டம் திருத்தம் கொண்டு வந்து நீங்க உடைக்கணும், ஒரு உத்தரவாதம் பண்ணணும். ஒட்டுமொத்த நாடாளுமன்றமும் அதற்கு பின்னாடி நிற்கணும். ஒரு நாடு சேர்ந்து அந்த முடிவை எடுக்கணும். அதை செய்து விடுவேன் என்று ராகுல் காந்தி பேச ஆரம்பித்திருப்பதுதான் இந்த பதற்றத்துக்கு காரணம். அப்ப பிற்படுத்தப்பட்ட மக்கள் அந்த பக்கம் போய் ஓட்டு போட்டுருவாங்களோ, பாஜகவால் இதை செய்ய முடியாது. ஏன் நீங்க சொல்ல வேண்டியதானே, இந்த 10 வருஷத்துல செஞ்சிருக்க வேண்டியதானே. பிற்படுத்தப்பட்டவர்கள் இந்துக்கள் இல்லையா, தலித்துகள் இந்துக்கள் இல்லையா, பழங்குடியினர் இந்துக்கள் இல்லையா? எத்தனை இடத்துல நீங்க உயர்த்தி இருக்கீங்க? நீங்கள் பண்ணிருக்கிறதெல்லாம் என்ன, உள்ளுக்குள்ளார உள்ள விஷயங்களை தான் பண்ணிருக்கீங்க. சோசியல் இன்ஜினியரிங்கிற பேர்ல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அப்ப இதை வந்து திசை திருப்புறதுக்கு இங்க உள்ளதை தூக்கி அங்க போட்டுருவாங்க, அங்க உள்ளதை தூக்கி இங்க போட்டுருவாங்க. இது செய்ய வேண்டியது ஒரு பிரதமருக்கு அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு இது இழுக்கு. நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரி அவர் பேசும்போது ஊடகங்கள் நாம என்ன பண்ணணும்னா, நமக்கு ஒரு தார்மீகம் இருக்கு, இது எவ்வளவு தவறான விஷயம் அப்படிங்கிறத தான் நம்ம பேசணும். பல ஊடகங்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, இது வந்து எத்தகைய தாக்கத்தை உண்டாக்கும். இப்போ நேஷனல் மீடியாலாம் அப்படிதான், பிரதமர் இப்படி பேசுறாரு, இது எப்படி ஓட்டு வருமா வராதானே அப்படின்னு நார்மலைஸ் பண்றதுங்கிறது ஒரு கேடுகட்ட செயல். ஊடகங்கள் அதை செய்யக்கூடாது. இன்னைக்கு வந்து தேசிய ஊடகங்கள் வெட்கம் இல்லாமல் செஞ்சு அப்படி செய்யக்கூடாது.
மற்றும் ஒரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி சார்.
ரொம்ப நன்றி.